வணக்கங்க. நம்ம Aathiran Market Place இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹைவேஸ் ஓட்டுநர் லேண்டு தாங்க பார்க்க வந்திருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இண்டஸ்ட்ரி பர்பஸுக்கு சைட் போடுறதுக்கு கொஞ்சம் ஹைவேஸை ஓட்டுன மாதிரி ஏதாவது லேண்ட் இருந்தால் ஒரு நல்ல ப்ராஜெக்டை சொல்ல சொன்னீங்க. சூப்பராக இருக்க போதுங்க. நான் நின்று பேசிகிட்டு இருக்கிற இந்த இடத்தோட பரப்பளவு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக ரெண்டு ஏக்கர் நாற்பத்தி ஏழு சென்ட்டுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாவட்டம் வந்து திருப்பூர் மாவட்டம். ஆனால் Vellakoil வந்தோம்னா ஜஸ்ட் நமக்கு Vellakoil பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தோம்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கிலோமீட்டருங்க. அப்படி Vellakoil டு karur போகிற ஹைவேஸுங்க. ஹைவேஸ்லேருந்து வந்தோம்னா கரெக்டாக ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர் தாங்க வருது. நல்லா கட் ரோடு பேஸில் இது கிட்டத்தட்ட நாற்பது அடி வருங்க. அருமையாக அமைஞ்சிருக்கு. இந்த சைடு ப்ராஜெக்ட்டும் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் எல்லாம் சோலார் அந்த மாதிரிலாம் பெரிய பெரிய ப்ராஜெக்ட்டும் போட்டிருக்காங்க. தோட்டம் பண்ணி விவசாயமாக வச்சுருக்கிறவங்களும் பின்னாடி தென்னந்தோப்பு பண்ணவங்களும் இருக்காங்க. சைட்டும் பார்த்தீங்கன்னா முன்னாடி எல்லாமே ஆயிருக்குங்க. ஸோ ஒரு பர்ஃபெக்டான லேண்டாக இருக்க போது உள்ளே ஒன்றும் இல்லைங்க. பட் லேண்டுக்குள்ளே எப்படி இருக்குது, தார் ரோடு பேஸ் எவ்வளோ கவர் ஆகுங்கிறது எல்லாமே வீடியோக்குள்ளே ஒன்று ஒன்றா பார்த்துடலாம் வாங்க. சார் நான் நின்று பேசிகிட்டு இருக்கிறதாங்க அந்த ரெண்டு ஏக்கர் நாற்பத்தி ஏழு சென்ட் நல்லா பர்ஃபெக்ட் ஸ்கொயராக இருக்குங்க. இதில் ஒரு பெரிய ப்ளஸ் நமக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா இதுக்கு வந்து உங்களுக்கு கிழக்கு பார்த்த மாதிரி வடக்கு பார்த்த மாதிரி ரெண்டு சைடுமே நமக்கு வந்து பக்காவாக தார் ரோடு கவரேஜ் வருதுங்க. இதில் நான் நின்று பேசிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இந்த கிழக்கு பார்த்த மாதிரி மட்டும் கிட்டத்தட்ட நானூறு அடி ரோடு பேஸ் எக்ஸாக்டாக கிடைக்குது. அதே மாதிரி வடக்கு பார்த்த மாதிரி வந்து கிட்டத்தட்ட நமக்கு இரநூறு அடிக்கு மேலேயே கிடைக்குதுங்க. ஸோ நீங்கள் எந்த மாதிரியான ஒரு இண்டஸ்ட்ரியல் ப்ராஜெக்ட் யோசிச்சு பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக செட் ஆகும். ஒரே சச்சதரமாக இருக்குதுங்க. மண்ணுமே வந்து பார்த்தீங்கன்னா அருமையான மண். இப்போ நீங்கள் அக்ரியாக அதை கன்வெர்ட் பண்ணி ஒரு ஹைவேஸை ஒட்டு மாதிரிலாம் நம்ம ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டி இருக்குன்னு நினச்சிங்கனாலும் பர்ஃபெக்டாக பண்ணலாங்க. இந்த ஏரியாலேயும் கண்டிப்பாக ரீசனபிளாக தண்ணியெல்லாம் ஆகுதுங்க. அதுக்கு தகுந்த மாதிரியான கல்டிவேஷன் நம்ம பண்ணிக்கலாம். பட் இண்டஸ்ட்ரியலாக திங்க் பண்ணிங்கன்னா அது ஒரு அருமையான ப்ராஜெக்ட்னே சொல்லாங்க. நமக்கு லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஃபுல்லாகவே வந்து இந்த வடக்கு பார்த்த மாதிரி கிழக்கு பார்த்த மாதிரி ரெண்டு சைடு ஃபுல் ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. பின்னாடி வந்து நம்ம வாங்கி ஃபென்சிங் பண்ணுற மாதிரி இருக்கும். மித்தபடி தோட்டம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த சோலார் பிளான்ட்டு தாங்க நம்ம தோட்டத்துக்கு பக்கத்துலேயே இருக்கிறது. இது கொஞ்சம் நல்லா பெரிய யூனிட்டாக போட்டிருக்காங்க. ஸோ கமர்ஷியலுக்கு பர்ஃபெக்டாக செட் ஆகுங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா அந்த பூமர் பனியன் கம்பெனிலாம் ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர்லேயே வந்துடுதுங்க. தோட்டத்தோட மொத்த பரப்பளவுமே பார்த்துருப்பீங்க. நல்லா எக்ஸாக்டாக பர்ஃபெக்ட் ஸ்கொயராக இருக்குங்க. நம்ம கமர்ஷியலாக திங்க் பண்ணி எந்த ப்ராஜெக்ட்னாலும் பர்ஃபெக்டாக சூட் ஆகுனே சொல்லாங்க. நான் நின்று பேசிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இது அந்த வடக்கு பார்த்து வர ரோடுங்க. இது கிட்டத்தட்ட இரநூறு அடிங்க. இது அப்படியே போகுது. இதுவுமே தார் ரோடு நமக்கு கிடச்சிருது. ஸோ ரெண்டு சைடுமே ரோடு பேஸ் கிடைக்கிறங்காட்டி ஒரு பெரிய அட்வான்டேஜ்னே சொல்லாங்க. ப்ளஸ் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லெவலில் யூனிட் கொஞ்சம் சோலார்லாம் போட்டிருக்காங்க. அது கிரிட் லைன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்படி காட்டுக்கு வெளியவே எல்லாமே கிராஸ் ஆகி போகுது. ஸோ எப்படி நம்ம லைன் எடுத்து பண்ணுறதுனால ஒரு பர்ஃபெக்டாகவே இந்த ஏரியாவில் ஈஸியாக பண்ணிக்கலாங்க. அப்புறம் என்ஹெச் ஒட்டி வந்துடுதுங்க.
இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஓனரோட நம்பர் போஸ்ட் பண்ணியிருக்கேங்க. ஸோ ப்ரைஸ் என்னங்கிறது நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என்னங்கிறது நீங்கள் டேரெக்டாக ஓனருக்கே கால் பண்ணுங்கள். அந்த ரேட் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாங்க. எப்படி இருந்தாலும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டிங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான லேண்டாகவே இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி, தேங்க்யூங்க.